சரிதா?
ம் ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். திண்டிவனம் வட்டம் அகூர் கிராமத்தில் மாட்டு மந்தை விடுறாங்க. அதில் நம்ம லைவாக பார்த்துட்டு இருக்கோம். எப்படி எடுத்துட்டனா வருவாங்க பேப்பர். இப்போ திரும்ப இப்போ சொல்லுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் அகூர் கிராமத்தில் ஸோ மாட்டு மந்தை நடக்குது. அதை நம்ம லைவாகவே பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாத்தியா, ரெண்டு பேர் பார்க்குறாங்க. ஸோ அப்படி போயிடலாம். ஏழு பேர் வந்துட்டாங்க. ஏழு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் கத்து கத்து முன்னாடி போலவா. வா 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 வா. ஏ தானா கத்து கத்து. ஏய் இருபத்தாறு பேர் பார்க்குறாங்க. கத்து கத்து பொங்கலை கத்து
ஹாய்
கத்துடா. இருபத்தாறு பேர் பார்த்துன்னு இருக்கிறாங்க.
பொங்கலோ
இருபத்தி ஆறு பேர்.
பொங்கலோ
இன்னும் ஐடி பேர் பேர் சொல்ல யூடியூப்ல
ஏய் வா.
பொங்கலோ
நீ இப்படி நான் அனுப்பிச்சுடுறேன். போ பேசு பேசு பேசுறா பேசுறா ஏய் பேசுறா பேசுறா. இந்த வர வர
ஐம்பத்தி எட்டு பேர் பார்க்குறாங்க.
ஐம்பத்தெட்டு பேர் பார்க்குறாங்க. சீக்கிரம் நீ எதனா பேசுறா.
நான் நீங்க ஆ சொல்லையா.
கத்துறா. ஏன்னா விஷ் விஷ் பண்ணி ஐம்பத்தெட்டு பேர் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
பொங்கலோ பொங்கலோ.
ஐம்பத்தி எட்டு நூற்றி இருபத்தஞ்சு.
நூத்தி இருபத்தஞ்சு பேர். ஏய் பேசுறா பேசுறா.
மக்களே பாருங்க, பொங்கல்னா எங்க ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு மாடு நிற்கும்.
ஆ ஆ
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு மாடு தான் நிற்குது. இதுக்கு காரணம் என்ன? விவசாயம் அழியறது தான் காரணம். இது எதனால எதை நோக்கி போகுதுன்னா விவசாயத்தை அழி அழி அழிவை நோக்கி தான் போகுது.
நெட்டு காலி.
அதனால மக்கள் எல்லாரும் ஏய் வேணாம் வேணாம் பேச்சு ஆடு மாடு கோழி இது எல்லாத்தையும் வளர்க்கணும். இது வளர்த்தா தான் விவசாயம் வந்து பழைய மாதிரி உரம் இல்லாத ஒரு இயற்கை வேளாண்மையாக இருக்கும். அதனால எல்லாரும் ஆடு மாடு கோழிலாம் வளங்க, சரிங்களா? நன்றி.
வணக்கம் ஐயா.
நூத்தி நாற்பத்தாறு பேர், நூத்தி நாற்பத்தாறு பேர்.
ஹாப்பி மாட்டு பொங்கல்.
எந்த நெட்டு காலி ஆயிடுச்சு.
ஆ
என்னடா
ஆ எங்குது?
நீ விஷ் பண்ணியா
ஹாப்பி மாட்டு பொங்கல்.
சொல்லியா? இங்க பாரு, எதிர லைவ் போயிட்டு இருக்கு பாரு.
எத்தனை பேர் பாக்குறாங்க?
நூத்தி இருபத்தஞ்சு பேர் பாத்துருந்தாங்க.
இந்த அஞ்சு மாடை காட்டுனா எல்லாம் காட்டு.
லைவ்ல போயிட்டு கபடி இருக்கியா? ஏ ஏதாவது பசல காட்டு. ஏ அசோகா விஷ் பண்ணா, விஷ் பண்ணா. அண்ணா உண்மையா லைவ் போயினுதுடா. இங்க பாரு, அத பாரு, இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க பாரு யூடியூப்ல.
ஆ பாத்துங்க பாத்துங்க, இதுதான்
யூடியூப்ல இல்ல இல்ல இப்ப சொல்லு, விஷ் பண்ணு, ஹாப்பி பர்த்டே இது விஷ் பண்ணு பொங்கலுக்கு.
ஆ அகுரு கிரா திண்டிவனம் வட்டம் அகுரு கிராமத்தை சார்ந்த இந்த மாதிரி மாட்டு பொங்கல் அதிகமா பாருங்க. மாடுகள் எல்லாமே நிறுத்தி வச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மாடு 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 போட
மாடு விரட்ட போறோம். மாட்டு விரட்டு நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சிங்க.
ஆ super super. இரநூத்தி
மாட்டான போட்டோ போயாண்டா. பேட்டி கொடுத்தாச்சு, பேட்டி எல்லாம் கொடுத்தாச்சு.
ஹாப்பி பொங்கல் சொல்லிக்கிறான் பாரு உனக்கு. உனக்கு ஹாப்பி பொங்கல் சொல்லிக்கிறான் பாரு.
Happy Pongal, happy Pongal, happy Pongal.
ஆ சொல்லு சொல்லு, அங்க சொல்லு சொல்லு, சொல்லு சொல்லு.
யாரு அங்க பாத்து போயிட்டாங்க?
என்ன?
ஒரே நாள் மூணு பொங்கல் ஒரே பார்த்தா பேசுவா, என்ன பேச
திரும்பி நில்றா.
ஆ பேசு பேசு பேசு. ஆ
பாருங்க. இல்லையே, ஒரே நாள்ல மாட்டு பொங்கல்.
முண்டு சில்லற வந்துட்டாங்க ஐநூறு பேரு. இந்தா கையில் வச்சுக்கோ.
Mic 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 mic
பேசு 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 பேசு.
அகுரு கிராமத்துல இப்ப பாருங்க மாட்டு பொங்கல், மாட்டு அத மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது பாத்தீங்கன்னா இதுதான் என் கிராமத்துல மாட்டு மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆஹ் மாடுங்கள் நிற்கிறது. எல்லாருமே நீங்க காண காணொலி மூலமா காட்சி காண்டு கொண்டு இருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதுதாங்க மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி. கிராமத்துல இதெல்லாம் நடக்கிறது எல்லாரும் சகஜம். மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி சிறப்பா நடந்து கொண்டிருக்குது. அகுரு ஊராட்சி சார்பாக நடந்து கொண்டிருக்குது. மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம், சிறப்பு.
நல்லா நெகிச்சுன்னு சொல்லு.
கமெண்ட் பண்ணிக்கிறாங்க.
பண்ணிருக்கிறாங்க.
ஆஹ் அகூர் கிராம அகூர் ஊராட்சி சார்பாக மஞ்சு விரட்டு நடந்து கொண்டிருக்குது. அது தவிர்த்து ஏய் ரெக்கார்ட் பண்ற இல்லையா?
போய் லைவ் லைவ் போயிடு.
டேய் கஜேந்திரா, மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நக நடக்க உள்ளதாக இந்த கிராம சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
உண்மையாக பாருங்க.
அவங்கள அவர் சொல்லிட்டு நீ மட்டும்
பாரு, நூத்தி எழுபது இருக்காங்களா? போயிட்டாங்க, ஐநூறு பேர் பத்து பேர் போயிட்டாங்க.
என்ன வச்சு பாரு.
நான் அங்க போய் பேசுறேன்.
என்ன என்ன பேசுற? டைலாக் சொல்லுண்டா, விஷயத்த சொல்லு.
என்ன டைலாக் என்னன்னா, ஸோ இங்கே கலை நிகழ்ச்சிலாம் நடத்தப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டு மந்தை போடும்.
சரி,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது பற்றி பேசுங்க.
இது எப்படி வைக்கணும்?
அவ்வளோதான். அப்படியே நீ கையில வச்சுக்கலாம், அப்புறம் நீ மாட்டிக்கோ.
ஆ அப்படியா? சரி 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 சரி, அவ்வளோதான் மட்டும் சொல்லு.
அவ்வளோதான், முடிஞ்சு விடு.
Okay okay, ஆ சரி,
ஆ okay. ம் பேச பேச. நூற்றி இருபது ஐநூறு ரூபாய் பேச.
ஓகேவா?
ஆ
ரெடியா? ரெடியா? ரெடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிராமத்துல வந்து நிறைய மாடுகள் வரும். மாட்டு பொங்கல் அதுமா ஏகப்பட்ட மாடுகள் வரும். கலை நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாடுகள் குறைஞ்சி போயிடுச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதெல்லாம் கிராமத்துல எதுவுமே இல்லை. இன்னைக்கு குறைந்த மாடு மட்டும்தான் உள்ளது. இது மட்டும் தான் கிராமத்துல வச்சு நடத்துறாங்க. கிராமத்தை பொறுத்த வரைக்கும் மாட்டு பொங்கல்னா மாட்டு பொங்கலை வச்சு நடத்துறது தான் நிகழ்ச்சி. இன்னைக்கு மாட்டு பொங்கல் ரொம்ப கம்மியா இருக்குது. மாடுங்க விரட்டு மஞ்சு விரட்டுனாலே எல்லாமே கிராமத்துல இளைஞர்கள் எல்லாருக்குமே தெரியுமான விஷயம். இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகுது. இதுக்கு என்ன காரணம்னா விவசாயம் கெட்டு போச்சு. விவசாயம் இல்லாததுனால மாடு எதுவுமே கிடையாது. அப்படி இல்லாததுனால இன்னைக்கு பாருங்க, இதாங்க நிகழ்ச்சி. ஒரு மாடு கூட இல்லைங்க இந்த மாட்டு மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில. இப்படி இருக்கிற நிகழ்ச்சியில இளைஞர் என்ன பண்ண முடியும்? ஒண்ணு கூட கிடையாதுங்க. இந்த அவல நிலை ஏற்பட்டு உள்ளதுக்கு காரணம் யாரு? இந்த சமுதாயம் தாங்க. ஆஹ் ஆஹ் இதுதான் மட்டும்தாங்க. இப்ப பாருங்க, இந்த விவசாயத்துறையில மஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு மாடு எதுவுமே கிடையாது. இதுதாங்க உண்மை நிலவரம். ஆஹ் ரைட்டுங்க, right. Ah right, done done done.
பேச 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 பேச.
வணக்கம் மாமா.
ஆ okay okay, super super super.
என்ன பேசுற சொல்றா?
பேச பேசிட்டே இரு, நீ பாட்டு. அது லைவ் தான் போயிட்டு இருக்க.
போகும்.
ஏய் அசோக், ஏய் அசோக், ஆமா ஆமா, இது போயிட்டு வந்துரும். ஏய் ஏய் பேசுறா, யாரோ ஒருத்தருங்க. ஏய் அசோக், ஏய் அசோக், அசோக் கூப்பிடுறா.